கலைஞர் ரோல் எப்படி தமிழ் உணர்வு சார்ந்து ஆரம்பிச்சு எமர்ஜென்சி இழந்தாரோ, இந்தி திணிப்புங்கிறது இன்னைக்கு ஏன் எடப்பாடி எதிர்க்கலன்னா, 85இல் இந்தியை எம்ஜிஆரே திணிக்கிறாரு. 85ல அன்னைக்கு திமுக பெரிய விலை கொடுக்குது, நிறைய பேர் இறந்து போறாங்க, தடியடி நடக்குது. எம்ஜிஆர் நடிச்ச இந்தி திணிப்பை கலைஞர் கடுமையா எதிர்கட்சியா இருந்து போராடுறாருங்கிற பார்த்தீங்களா? இதுதான் அதிமுக ரோல். அது பார்த்தீங்கன்னா அவர் உணர்வு கிடையாது, ஒன்றிய சொல்றதை அவர் செய்யணும். அதற்கு பிற்பாடு இன்னைக்கு ஒன்று பாஜக அரசு புதிய பொருளாதார கொள்கை, அதுக்கப்புறம் 10% இடஒதுக்கீடு EWS கொண்டு வருது இல்ல, இது ஏன் பெருசா அதிமுக சுரணையே இல்லாம ஓட்டு போட்டு வராங்க, ஆதரிச்சு போட்டு வராங்கன்னா இதுவும் எம்ஜிஆர் கிட்டே இருக்குது. அவர் வந்த உடனே பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு, அது எதிர்ப்பு தெரிவித்தனால கைவிட்டாரு. இப்ப இந்த கூறுகள் அதிமுக துவக்கத்துல இல்லாதனால அங்க கற்பிக்கவே படலை. நீங்க அதிமுகக்குள்ளார மொழி உணர்வு, இந்தி எதிர்ப்பு, இந்த மாதிரி தமிழ் தேசிய உணர்வு, இடஒதுக்கீடுல இப்படி இப்படி இருக்கணுங்கிறத எம்ஜிஆர் கற்பிச்சிருந்தா எடப்பாடி இப்படி இருக்க மாட்டாரு. அவங்களுக்கு அது எதுவுமே அந்த கட்சியில் ஒருத்தராவது நீங்க சொல்லுங்க, யாராவது ஒருத்தராக இருக்கிற இந்த மாதிரி இப்போ உணர்வோடு இருக்கிறாங்க கிடையவே கிடையாது. அவங்களுக்குலாம் தெரியவே தெரியாது. யாரா இருந்தால் நம்ம போடுவோம் ஓட்டு போட்டு வராங்களா, அது வந்து துவக்கமே அப்படி இருந்ததுனால அது வீழ்த்தப்படுது. அப்போ அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு ஒரு ஃபெமிலியர் முகம் இருந்ததுனால ஓடுச்சு. எம்ஜிஆரே ஜெயலலிதாவை கைப்பிடிச்சு கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டதுனால அந்த வண்டி இன்னும் கொஞ்ச நாள் ஓடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏதாவது பேசணும்ல, எம்ஜிஆர் திமுகவோட இருக்கும்போது அரசியல் பேசினார், ஓடுச்சு. அதுக்கப்புறம் இவங்ககிட்ட எந்த அரசியல் கண்ணோட்டமும் இல்லை. 100% அதிமுக என்பது ஒரு பிழைப்புவாத கட்சி, அவ்வளவுதான். அப்போ ஜெயலலிதா கூட அதே தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடு கோழி பலியிடுவதை தடை செய்யறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு யூபி அரசு கூட பண்ணாதது. யூபி அரசு அங்க கூட மாட்டுக்கறி சாப்பிட்றது பிரச்சனைலாம் வருது தவிர ஆடு கோழியெல்லாம் பலியிடக்கூடாதுன்னு அந்த அரசு கூட செய்யாதது. நாம வந்து இதெல்லாம் தமிழ்நாடு இங்கெல்லாம் தான் நடக்காதுன்னு இன்னைக்கு சொல்றோம். இது நடந்திருக்கு இங்க உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு நடப்பது 20 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜெயலலிதா ஆட்சியில் இங்க நடந்தது, இருண்ட காலமாக நடந்ததுங்கிறத மறந்துடுறாங்க எல்லாரும். இதுக்கு காரணம் என்ன? திமுக எதிர்ப்பு மனோபாவம் இங்க இருக்கிற முற்போக்காளர்கிட்ட இருக்குது. உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்தில் நடந்த கொடூரமான ஆட்சியை விடவும் மிக மோசமான ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் செய்தார்கள். இருண்ட காலத்துல மக்கள் மீது கடுமையான இது போட்டாங்க, ஊதாரித்தனமா வாழ்ந்தாங்க, கல்யாணம் பண்ணாங்க, இதெல்லாம் ஆடம்பரமா இருந்தாங்கிறத விட்டுருங்க. அது போக பண்பாட்டு ரீதியா அவங்க பார்ப்பனிய அரசியலை நடைமுறைப்படுத்தினாங்க, இந்துத்துவ அரசியலை. அதுக்கு எதிராக பெரிய போராட்டம் நடந்து பெரிய விலை கொடுத்தோம் நம்ம. அதுல அவங்க வீழ்த்தப்பட்டாங்க. ஜெயலலிதா எலெக்ஷன்ல மக்கள் அவங்கள வீழ்த்துனதுக்கு பிற்பாடு தான் அவங்க சரசரன்னு என்ன பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னை நிலைநிறுத்தி கொள்வது 69 இடஒதுக்கீடு, சமூக நீதி பங்களிப்பெல்லாம் செஞ்சாதான் இனி போக முடியுங்கிற கட்டாயத்துக்கு உருவாக்குனாங்க. அந்த வண்டி ரொம்ப நாள் ஓடாதுங்கிறதுனால வந்திருக்கு. அப்ப அதுக்கப்புறம் எவ்வளவு கட்சி உருவானாலும் அவர்களுக்கு ஒரு தமிழ்நாடு தழுவிய முகமோ ஒரு திமுக பின்புலமோ அவங்களுக்கு கிடையாது. எம்ஜிஆர் ஜெயிச்சதுக்கு ஒரு திமுக பின்புலம் இருந்ததுனால வண்டி ஓடுச்சு. மற்ற கட்சிகளுக்கு ஏன் வெற்றி பெற முடியலன்னா அவர்களுக்கு இந்த பின்புலம் கிடையாது. அது போக மற்ற கட்சிகள் அதிமுக அப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் பெரும்பாலும் ஜாதி கட்சிகளா இருக்குது. அவங்க அடிப்படையிலே தவறா இருக்குது. நீங்க அதுல ஜாதி கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்குள்ள நீங்க வந்து தமிழ் உணர்வு பேசுறது, அதுக்குள்ள சிறுபான்மை நலன் பேசுறது, அதுக்குள்ள ஜாதி ஒழிப்பு பேசுறது, அதுக்குள்ள இடஒதுக்கீடு பேசுறதெல்லாம் முற்போக்கு அம்சம் இருந்தாலும் அதோட அடிப்படை ஜாதி இல்லை.
அது தவறானது இல்லை. ஒரு தவறான பாத்திரத்துக்குள் நீங்க ஒரு விஷயத்தை போட்டு பண்ணுவதுங்கிறது மக்கள் மத்தியில் எடுபடாது. அது எந்த ஜாதி கட்சியா இருந்தாலும். அதனால அவங்க என்னன்னா ஒரு எல்லையை தாண்டி போக முடியல. ஒரு கட்டம் வரைக்கும் திருதிருன்னு வளர்றாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு ஏன் புரியலன்னா அவங்க சாதி எண்ணிக்கை அவ்வளவுதான், அதோட அது சுருங்கி போகுது. சாதி கட்சி மற்ற சாதிக்காரங்க ஆதரிக்காம என்ன பண்றாங்க, தமிழ் உணர்வு பேசலாம், ஆனா இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்கள்ல தன் சாதி பிரதானமா பார்க்குற கண்ணோட்டம்ங்கிறது ஒவ்வொரு சாதி பின்புலத்திலையும் வந்துருது. அது எந்த கட்சியா இருந்தாலும், அது வந்து ஒரு ஆதிக்க சமூகத்திலிருந்து வந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்தாலும் கட்சி வந்தாலும் என்ன பண்ண தன் சாதி மக்கள் பின்புலமா வருது. அதுக்கு மேல அது பின்னடைய வரதுக்கு இன்னொரு காரணமா இருக்குதுன்னு சொன்னா அதுக்குள்ளே இருக்கிறவர் போய் என்ன பண்றாரு, அந்த ஜாதி மக்களை இன்னொரு பாதி பங்கு போடுறாரு. அது என்ன ஆகுதுன்னா அடுத்த கட்டமா போவாதுங்கிறது முட்டு சந்தா நின்று போகுது ஜாதி எண்ணிக்கையோட. அது பின்னால வரதுக்கு என்ன வாய்ப்புன்னா அதுல இருந்து தனக்கு பதவி கிடைக்கல புறக்கணிக்க போடுறோன்றவங்க போய் அதே ஜாதி மக்கள்ல பிரிச்சு இன்னும் ஓட்டு போடும்போது அது இன்னும் பின்னால போகுதுங்கிறதுனால அப்ப திமுகவுக்கு பின்னால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அதிமுக பக்கா பிழைப்புவாத கட்சியா இருக்குது. அதற்கு பின்னால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மிக அதை விட மோசமா ஜாதிய கட்சியாக உருவாக்கப்பட்டதுங்கிறதுனால அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல் வளர முடியாம போனது எல்லாமே அதுல எந்த முற்போக்கு அம்சமும் இல்லாம போறதுக்கு முக்கிய காரணமா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நடிகர்கள் பார்த்தோம், அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் வந்தாரு, உலகநாயகன் வந்தாரு, நிறைய பேர் வந்தாங்க. இவங்கெல்லாம் எப்போ வராங்க ரோல் பண்ணி பாத்தீங்கன்னா கலைஞர் இருந்ததுக்கு பிற்பாடு வராங்க.